வரகரிசி வச்சு புலாவ் ரெசிபி ரொம்ப ஹெல்தி, ரொம்ப டேஸ்டி. எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு நான் இங்கே ஒரு கப் வரகரிசி எடுத்திருக்கேங்க. எப்பயுமே இந்த மாதிரி மில்லட்ஸ்லாம் ஒரு 3லேருந்து 4 தடவை வாஷ் பண்ணி க்ளீனாக இந்த அளவுக்கு எடுத்துக்கலாம். அடுத்ததாக குக்கரில் 3லேருந்து 4 ஸ்பூன் எண்ணெய், ஒரு ஸ்பூன் சோம்பு. சோம்பு நல்லா பொரிஞ்சதையும் ரஃப்பாக சாப் பண்ண பெரிய வெங்காயம், பெரிய வெங்காயம் நல்லா வதங்கினதையும் காரத்துக்கு 4 பச்சை மிளகாய் ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு தக்காளி பழம். இப்போ தேவையான அளவு உப்பு போட்டு எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அடுத்து நான் இங்கே க்ளீன் பண்ணி வச்சுருக்க வரகரிசி ஆட் பண்ணிக்கிறேங்க. ஒரு கப் தேங்காய் பால், 3/4 கப் தண்ணி ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் கொடுத்ததுக்கப்புறமேட்டுக்கு என்கிட்ட ஃப்ரோசன் பட்டாணி இருக்குது, நான் அதை ஆட் பண்ணிக்கிறேன். வெஜிடபிள்ஸ் வேறு என்ன ஆட் பண்ணிங்கனாலும் பொங்கல் மாதிரி ரொம்ப குழஞ்சி போயிருங்க. அடுத்து கொஞ்சமாக புதினா தழை, ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி போட்டு அதையும் நல்லா மிக்ஸ் கொடுத்துக்கலாம். இப்போ ஒரே விசில் விட்டு இறக்கணும் அப்படின்னாக்கா சூப்பரான உதிரி உதிரியான வரகரிசி புலாவ் ரெடி ஆயிடுச்சுங்க. இதை நீங்கள் லஞ்ச் பாக்ஸை கூட பசங்களுக்கு கொடுத்து விடலாம். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது. ஆனால் சூடாக சாப்பிட்டா தான் டேஸ்ட்டு நல்லா இருக்குங்க. இதுக்கு நான் இன்றைக்கி தொட்டுக்கிறதுக்கு வஞ்சிர மீன் வறுவல் தாங்க பண்ணியிருந்தேன். ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். ஒரு தடவை இதே மெஷர்மெண்ட்டில் இப்படி ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கீழே எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.